பிரித்தானிய மோட்டார் வாகன ஓட்டுநர்கள் தங்கள் ஓட்டுநர் உரிமத்தின் காலாவதி திகதியை சரிபார்க்கவும், காலாவதியானால் ஆன்லைனில் புதுப்பிக்கவும் வாகன உரிமம் மற்றும் ஓட்டுநர் நிறுவனம் நினைவூட்டியுள்ளது. உங்கள் ஓட்டுநர் உரிமத்தை புதுப்பிக்க வேண்டுமா? அதை ஆன்லைனில் செய்யுங்கள். ஜிஓவி டாட் யூகேவில் புதுப்பிப்பது எளிதானது, விரைவானது மற்றும் பாதுகாப்பானது என்று எக்ஸ் சமூக ஊடகத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு வழக்கமான நினைவூட்டலாக தோன்றினாலும் சிலர் இதை வாகன உரிமம் மற்றும் ஓட்டுநர் நிறுவனத்தின் புதிய வருவாய் ஈட்டும் யுக்தியாக பார்க்கின்றனர். மக்களை அச்சுறுத்தி புதுப்பித்தல் கட்டணங்களை வசூலிக்கும் ஒரு மறைமுகமான அணுகுமுறை இது என்று விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இரண்டாயிரத்து பதினைந்து அல்லது அதுக்கு முன் தங்கள் முழு உரிமத்தை பெற்ற ஓட்டுநர் ஒருவர் பத்து வருடங்களுக்கும் புகைப்பட அட்டை ஓட்டுநர் உரிமத்தை புதுப்பிக்க வேண்டும் என்ற விதிமுறைகளை பின்பற்றி அதை புதுப்பிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதா என்று சரிபார்க்க வேண்டும். இந்த விதிமுறைகளை சரியாக பரப்பாதது காலாவதியான உரிமத்துடன் வாகனம் ஓட்டும் பலரை அபராதத்திற்கு ஆளாக்கும் என்று கவலைகள் எழுந்துள்ளன. காலாவதியான உரிமத்துடன் வாகனம் ஓட்டினால் ஆயிரம் பவுண்ட் வரை அபராதம், ஓட்டுநர் பதிவில் புள்ளிகள் அல்லது கார் காப்பீடு செல்லாதது போன்ற விளைவுகள் ஏற்படலாம். ஆன்லைனில் புதுப்பிப்பதற்கு சுமார் பதினான்கு பவுண்ட் செலவாகும். இது மாஸ்டர் கார்டு, விசா, எலக்ட்ரோன் அல்லது டெல்டா கார்டுகள் மூலம் செலுத்தலாம். தபால் அலுவலகத்தில் நேரில் புதுப்பித்தால் இருபத்தொன்று தசம் ஐந்து பூஜ்ஜியம் பவுண்ட் செலவாகும்.